வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு மீனம் ராசி நண்பர்களுக்கான இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மாசி மாதத்திற்கான அற்புதமான பலனை இன்றைய பதிவில் ஒரு சூப்பரான பதிவை நாம் பார்க்க போகிறோங்க. ஃப்ரெண்ட்ஸ், வழக்கம் போல் நம்ம பதிவு இந்த மாதத்திற்கான கிரகநிலை, தொழில், வியாபாரம், குடும்ப நிலை, நிதிநிலை, பெண்களுக்கு எவ்வாறு இருக்கிறது, வழிபாடு, பரிகாரம் அப்படின்னு அற்புதமாக தனித்தனியாக பார்க்க போகிறோம். கடைசியில் நட்சத்திரத்திற்கான பலனையும் பார்க்குறனால பொறுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க அப்படின்னா எங்களை ஆதரிக்கும் விதமாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. ஓகே, வாங்க பதிவு பார்க்கலாம். இந்த மாதத்திற்கான கிரகநிலைன்னு பார்த்தா சூரிய பகவான் மாத தொடக்கத்தில் பத்தாம் வீட்டில் இருக்காருங்க. செகண்ட் ஹாப்பில் பன்னெண்டாம் வீட்லேயுமே மாற போகிறாரு. சுக்கிர பகவான் முதல் பதினஞ்சு நாள் பன்னெண்டாம் வீட்டில் இருப்பார். உங்களுடைய செகண்ட் ஹாப்பில் உங்கள் ராசிக்கு வந்துடுவாருங்க. செவ்வாய் பகவான் முதல் இரண்டு வாரம் அஷ்டமத்தில் இருப்பார். மூன்று நான்கு வாரத்தில் உங்களுடைய கலத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு வந்துடுவார். பாக்கியஸ்தானத்தில் கேது பகவான், தைரியஸ்தானத்தில் ராகு பகவான், தனஸ்தானத்தில் குரு பகவான் சொல்லி கிரகநிலைகள் அற்புதமாக இருக்குங்க. நண்பர்களே, இந்த கிரகநிலை மீனராசிக்கு என்ன மாதிரியான நன்மைகளை இந்த மாசி மாதத்தில் கொடுக்குது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. முதல்ல தொழில் வியாபாரம் எப்படி இருக்குன்னா, மீனராசிக்கு இந்த மாசி மாதம் லாபஸ்தானத்தில் சனி பகவான் இருக்காருங்க. சுய தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்க, அதாவது சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்க, சம்பளத்துக்கு போகிறவங்களுக்கு இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம்னே சொல்லலாம். குறிப்பாக அரசு சம்பந்தமான வேலையில் இருக்கிறவங்களுக்கு அல்லது அரசு சம்பந்தமான இந்த கான்ட்ராக்ட் ஒர்க் பண்ணுவாங்க இல்லைங்களா, ரோடு கான்ட்ராக்ட், அதுபோக ஒயரிங் கான்ட்ராக்ட், எலக்ட்ரிக்கல் கான்ட்ராக்ட், இந்த மாதிரி அரசு சம்பந்தமாக நீங்கள் என்ன கான்ட்ராக்டில் இருந்தாலும் சரி, இது வந்து ஒரு அற்புதமான காலம், ஒரு நல்ல லாபம் வரக்கூடிய மாதமாக இந்த மாசி மாதம் இருக்கும். இந்த காலம் அரசு சம்பந்தமான அனைத்து வேலைகளுமே உங்களுக்கு ஃபேவராக இருக்கும். குறிப்பாக அரசு வேலையில் இருக்கிறவங்களுக்கு அரசு வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறத தாண்டி அரசு வேலைக்கு நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருந்தால் உங்களுக்கு இந்த மாதம் இந்த வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையாவே இருக்குங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் மீனராசி நண்பர்களுக்கு என்ன மாதிரியான பிஸ்னஸ் இருந்தாலும் சரி, இந்த மாசி மாதம் தொழில் வளர்ச்சியாகும், பொருளாதார வளர்ச்சியாகும். அதன் மூலமாக மன மகிழ்ச்சி, ஒரு சேமிப்பு உயர்வது, பணம் கையிருப்பு அப்படிங்கிறது சூப்பராக இருக்கும். புதிய புதிய ஆர்டர்ஸ் வர்றது, வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலத்திலிருந்து உங்களுக்கு புதிய ஆர்டர்ஸ் வர்றது, இந்த ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த பிஸ்னஸ் பண்ணுறது எல்லாமே சூப்பராக இருக்குங்க. இந்த மாதம் குடும்ப நிலையை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவானுடைய நிலை, சந்திர பகவானுடைய நிலை குடும்பத்தில் தேவையற்ற ஏதாவது ஒரு ஒரு காரணத்துக்காக ஒரு சின்ன மன அழுத்தத்தை உண்டாக்குங்க. செவ்வாய் பகவானுடைய நிலை, சந்திர பகவானுடைய நிலை, இது எப்படி இருக்குன்னா குடும்பத்தில் தேவையில்லாத ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஒரு சின்ன சின்ன மன அழுத்தத்தை அப்பப்போ அப்படியே உருவாக்கிட்டே இருக்கிறது, இந்த மாதிரி இருக்கும். குடும்பத்தில் சகோதர சகோதரிகளுக்கு இடையில், அதாவது உடன் பிறந்தவர்களோடு உங்களுக்கு ஒரு கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது வரக்கூடிய காலமே இருக்கும். ஸோ அமைதியாக இருக்க வேணும். புதன் பகவானுடைய நிலை ரெண்டாம் பாதியில் விரயத்தில் இருக்கிறனால பிளான் இல்லாமல் எந்த செலவையும் வந்து நீங்கள் கொடுக்காதீங்க. ஏன்னா ஒரு விஷயத்துக்கு பிளானாக பண்ணியிருக்க மாட்டீங்க, அது சம்மந்தமாக செலவு வரும். ஸோ என்ன செலவு பண்ணாலுமே எழுதி வச்சு செலவு பண்ணுங்கள். பண்ணக்கூடிய செலவு யூஸ்ஃபுல்லான செலவாக அல்லது வெட்டி செலவான்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக யூஸ் ஆகும். அடுத்த மாதம் இந்த தப்பை நாம் திரும்ப பண்ண மாட்டோம். ஸோ நீங்கள் வரவு செலவு வந்து நீங்கள் கரெக்டாக வந்து வாட்ச் பண்ணுங்கள், நோட் பண்ணுங்கள். மற்றபடிக்கு குடும்ப மகிழ்ச்சி அப்படிங்கிறது ஒரு பதினஞ்சு நாளைக்கு கொஞ்சம் முன்ன பின்ன அந்த சண்டை சச்சரவுகள் இருந்தாலுமே கடைசி பதினஞ்சு நாள் அப்படிங்கிறது பெட்டராகவே இருக்குங்க. இந்த மாதம் நிதிநிலைன்னு பார்த்தா பொருளாதாரம் சார்ந்து நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சியும் ராகு பகவான் ஒரு பெரிய தைரியத்தை கொடுப்பார். ஒரு கடன் வாங்கி ஒரு பிஸ்னஸில் முதலீடு பண்ணணும் அப்படின்னா அதுக்கான பிளான், அதுக்கான தைரியம், அதுக்கான வழிவகை அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான் இந்த மூன்று கிரகங்களுடைய அற்புதமான நிலை நீங்கள் எதிர்பாராத விஷயத்தில் உங்களுக்கு ஒரு அற்புதமான அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு வந்து கொடுக்கும். எதிர்பார்க்காத பண வரவு, பொருள் வரவு, வசூலே ஆகாது அப்படின்னு விட்ட பணம் கூட உங்களுக்கு வசூலாகிறது. விற்காத சரக்குகள் வந்து ஒரு பெரிய லாபத்தை கொடுக்கறது, அந்த பணம் வசூலாகுது. புதிய வாடிக்கையாளனுடைய வருகை அப்படின்னு சொல்லி நிதிநிலைங்கிறது மேம்படுங்க. எதிர்பார்த்த இடத்திலிருந்து எதிர்பார்த்த பணம் கைக்கு கிடைக்கிறது, எதிர்பார்த்த லோன் கிடைக்கிறதுன்னு சொல்லி பொருளாதார நிலை பொறுத்த வரைக்கும் இந்த மாசி மாதம் நல்லாவே இருக்குது. உங்களுக்கு ஃபேவராக மாறப்போகுது. ஸோ கையிருப்பு நல்லபடியாக இருக்கும். கையிருப்பு நல்லபடியாக இருக்கும்போதே நம்ம கொஞ்சம் அப்படியே செலவு கொஞ்சம் தாராளமாக பண்ணுவோம். ஸோ அதை அப்படி பண்ணாமல் சேமிப்பில் வந்து கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. கேது பகவானுடைய நிலை பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால சித்திரை மாதிரி நீங்கள் மாதம் முழுசும் கோயில் கோயிலாக போயிட்டுருப்பீங்க. நீங்கள் கூட பக்கத்து வீட்டுக்காரர் கூட கேட்பார், என்ன சாமியார் ஆகிட்டீங்களா இப்படி கோயில் கோயிலாக போயிட்டுருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரி கேது பகவான் வந்து ஒரு ஞானத்தை கொடுப்பார் அப்படிங்கிறத தாண்டி பெரிய பக்தியை வந்து இந்த மாதம் கொடுப்பார். வாழ்த்துக்கள். பெண்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னா, குரு பகவானுடைய நிலை குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானுடைய நிலை என்ன செய்யணும், அப்பா அம்மா சைடிலிருந்து பொருளாதாரம் சார்ந்து உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். அதே போல் பூர்வீக சொத்து உங்களுக்கு வர வேண்டியது இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிற மாதம் அந்த மாதம் இருக்கும். உங்களுக்கு அப்படி ஏதாவது பூர்வீக சொத்து பணம் சார்ந்து உங்களுக்கு ஹெல்ப் உங்களுக்கு நடந்துருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். குழந்தைகளால் மகிழ்ச்சியான செய்தி வரும். திருமணமான பிள்ளைகள் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா அவங்க குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளால் மாதத்தின் இரண்டாம் பாதியில் சற்று மன நிம்மதி கெடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது மீனராசி அப்பா அம்மாவுக்கு அவங்க குழந்தைகள்னால கொஞ்சம் மன அழுத்தம் உண்டாகும். ஸோ பிரச்சனை சின்னதாக இருக்கும்போதே நீங்கள் போய் உட்காந்து தலையிட்டு அது என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி நீங்கள் அதை காம்ப்ரமைஸ் பண்ணி சால்வ் பண்ணிட்டீங்கன்னா ஆரம்பத்திலேயே அந்த பிரச்சனை பெருசாகாது, யாருக்கும் டென்ஷன் இல்லை. ஸோ நீங்கள் அதை மட்டும் கொஞ்சம் க்ளோஸாக வாட்ச் பண்ணிக்கங்க. இந்த மாதம் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் ஸ்டாப்பில் ஆரோக்கியம் பெட்டராக இருக்கும். மாதம் இரண்டாம் பாதியில் ஆரோக்கியத்தில் கவனம் வேணும். உணவு, ஓய்வு இதில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீ வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகுது, ஸோ அதை வந்து பார்த்துங்க. உடம்பு சூடு சம்மந்தமான பிரச்சனை, தூக்கமின்மை, நரம்பு பிரச்சனைகள், மன அழுத்தம், அதன் காரணமாக கொஞ்சம் நிம்மதி இல்லாமல் போகிறது, இது எல்லாமே உருவாகும். ஸோ கேர்ஃபுல்லாக இந்த மாதத்தை வந்து ஆரோக்கியத்தை ஹேண்டில் பண்ணுங்கள். நல்லா ஓய்வெடுங்க, தண்ணி நிறையா குடிங்க. கடந்த பிரச்சனை நடந்த பிரச்சனைன்னு சொல்லி அதை இதையும் போட்டு மனசை குழப்பிட்டு டென்ஷன் ஆகிட்டு இருக்காதீங்க. அடுத்ததாக நட்சத்திர பலன்னு பார்த்தா பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு நீங்கள் வேலைக்கு போயிட்டு இருந்தாலும் சரி அல்லது ஓன் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, பிஸ்னஸுக்கு வந்து ஆதரவு அப்படிங்கிறது சூப்பராக இருக்கும். நீங்கள் வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்களா இருந்தால் அலுவலகத்தில் அனைவரது ஒத்துழைப்புங்கிறது அற்புதமாக இருக்கும். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, அதே போல் வெளிநாட்டில் வந்து போய் படிக்கிறது, மாணவர்களுக்கு படிக்கிறது, உங்களுடைய பொருள் இருப்பு, அதாவது கையிருப்பு அதிகமாகிறது, பொருளாதாரம் மேம்படுவது, குடும்பத்தில் சந்தோஷம், அமைதி, மகிழ்ச்சி அதிகமாகிறது, ஆரோக்கியம் சூப்பராக இருக்குது. பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களை பொறுத்த வரைக்கும் ஆன்மீக பயணம் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். நிறைய நண்பர்கள் போயிட்டு வந்திருப்பீங்க. போயிட்டு வந்திருந்தால் நீங்கள் எந்த கோயிலுக்கு போனீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். உடல் ரீதியான அலைச்சல் அப்படிங்கிறது ஒரு தேவையில்லாத வேலையால் மன அழுத்தம் ஏற்படுறது, உடல் அலைச்சல் ஏற்படுறது, இதெல்லாமே கொஞ்சம் இருக்கும் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு. ஸோ நீங்கள் அதை மட்டும் பார்த்து மைண்டில் வச்சுட்டு நீங்கள் வேலை செய்யுங்க. உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு மேக்ஸில் வர கிராப் மாதிரி தான் இந்த மாதம் இருக்குங்க. கொஞ்சம் ஏற்றம் இறக்கமான காலமாக இருக்கும். குடும்பத்தினுடைய நிம்மதி சந்தோஷம் சரி, பணம் கையிருப்பும் சரி. ஆனாலுமே பாதைகள் வந்து உங்களுக்கு கடினமாக இருந்தாலுமே விடாமுயற்சியாக உழைச்சா நீங்கள் சாதிக்கக்கூடிய மாதமாக இருக்கும். ஆனாலுமே கொஞ்சம் நம்மளுக்கு சரியில்லை அப்படிங்கிற பட்சத்துலையுமே செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் அப்படிங்கிறது அதிகமாகும். நீங்கள் கடினமாக உழைச்சி வரக்கூடிய லாபம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். எது எப்படியோ நம்ம கையில் பணம் புரளும் அப்படின்னா மாசி மாதத்தில் கண்டிப்பாக பணம்ங்கிறது கையிருப்பு சூப்பராக இருக்கும். பெரிய படிப்பு படிக்கணும், உயர்கல்விக்கு நீங்கள் வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் போய் படிக்கணும் அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல்லான காலமாக இருக்கும். படித்து முடித்த மாணவர்கள் இந்த நீட் போன்ற அரசு தேர்வாக இருக்கட்டும், அல்லது நீங்கள் வேறு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எதாக இருந்தாலுமே வெற்றி அப்படிங்கிறது பெரிய வெற்றி கிடைக்கும். மாணவர்களுக்கு மூன்று நட்சத்திர மாணவர்களுக்குமே சூப்பரான ஒரு எதிர்காலம் இருக்குது இந்த மாதத்துல இருந்து சொன்னால் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ மாணவர்களுக்கு சூப்பராக இருக்குது. நீங்கள் என்ன எய்ம் பண்ணாலும் சரி கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் நல்லாவே கவனம் கவனமாக இருக்கணும். அது நாள்பட்ட நோயாக இருந்தாலும் சரி, திடீர்னு ஏற்படக்கூடிய நோயாக இருந்தாலும் சரி, உணவு, ஓய்வு, அதே போல் உடற்பயிற்சி இதெல்லாம் மெயின்டைன் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக பெட்டராக இருக்கும். மெயினாக வந்து நீங்கள் நீங்கள் சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஃபிசிக்கல் ஃபிட்னஸில் கவனம் வேணும். உறவினர்கள் உங்களை தேடி வரும் காலமாக, வராத உறவுகள் கூட வரும் காலமாக உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இருக்கும். அடுத்து வந்து நான் வழிபாடு என்ன செய்கிறது அப்படின்னு சொல்கிறேன், அதை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கங்க. ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு புதிய தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதத்தில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாங்க. டைம் அப்படிங்கிறது நல்லா இருக்குது. அதுக்கான பிளான் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தையுமே நீங்கள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். எதில் நீங்கள் முடிவெடுத்தாலும் சரி, ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிச்சு முடிவெடுத்து சரியான முடிவு எடுத்தீங்க அப்படின்னா சக்ஸஸ் தான். தொழில் நல்லா இருக்கும், பொருளாதாரம் நல்லா இருக்கும், மாணவர்களுக்கு கல்வி அனைத்தும் வந்து சூப்பராக இருக்கும். இது எல்லாமே நல்லா இருந்தாலுமே ஃபேமிலி, ஹெல்த்து இந்த ரெண்டு மட்டும் கொஞ்சம் உங்களை அப்படியே இந்த மாதம் கொஞ்சம் அப்படியே அசைச்சு பார்க்க அப்படியே உங்கள் நிம்மதியை கொஞ்சம் சீர்குலைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த ஃபேமிலியில் ஏதாவது சின்னதாக பிரச்சனை வந்தாலும் சரி அதை அப்படியே பேசி தீர்த்து கொஞ்சம் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு நாள் கரெக்ட் பண்ணி கொண்டு போய்க்கலாம். அதே மாதிரி ஹெல்த் அப்படிங்கிறது நீங்கள் சரியான லைஃப் ஸ்டைல் வந்து நோய் இதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. ஸோ இந்த ரெண்டு மட்டும் கொஞ்சம் அவேர்னஸாக இருந்துட்டிங்கனாவே ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த மாதம் உண்மையாலுமே அற்புதமான மாதமாக இருக்கும். ஸோ உங்கள் நிம்மதியை சீர்குலைக்கக்கூடிய எந்த விஷயத்துலையும் வந்து நீங்கள் கேர்ஃபுல்லாக இருங்க, கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். ஆரோக்கியம் கவனமாக இருந்தாவே நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. ஸோ ஆரோக்கியத்தை கவனம் சரியாக பார்த்துக்குங்க. குடும்பத்தில் எதிர்பாராத அந்த கருத்து மோதல்கள் உருவாகக்கூடிய காலமாக காத்திருக்குது அப்படிங்கிறனால ரேவதி நட்சத்திர நண்பர்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இந்த மாதத்தை ஹேண்டில் பண்ணுங்கள். அதாவது ஃபேமிலி, ஹெல்த் இந்த ரெண்டு விஷயத்தில். மற்றபடி பிஸ்னஸ் சூப்பராக இருக்கும், பணவரம் நல்லாயிருக்கு. இந்த மாதத்தை இன்னும் சிறப்பான மாதமாக மாற்றிக்கிறதுக்கு ஏதாவது வழிபாடு இருக்கா அப்படின்னு பார்த்தா குலதெய்வ வழிபாடு உங்களை வந்து நிம்மதியை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் உங்களை பாதுகாக்கும். அதே போல் வியாழக்கிழமை தோறும் குரு பகவான் வழிபாடு. இப்போ இருந்தே நீங்கள் சனிக்கிழமை சனி பகவான் வழிபாடு ரெண்டு நெய் தீபம் போட்டு வழிபாட்டை ஸ்டார்ட் பண்ணிக்கங்க. வேறு ஆப்ஷனே கிடையாது. குலதெய்வ வழிபாடு, குரு பகவான் வழிபாடு, சனிக்கிழமை சனி பகவான் வழிபாடு மறந்துடாதீங்க. சனிக்கிழமை சனி பகவான் வழிபாடு ஸ்டார்ட் பண்ணிக்கங்க, மறந்துடாதீங்க. இந்த மாதம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னென்னா, ஆதரவற்றோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் தூய்மை பணியாளருக்கும் உணவு தானம், உடை தானம், மருத்துவ உதவிகள். அதே போல் உடல் ஊனமுற்றோருக்கு மட்டும் இல்லாமல் முதியவர்களுக்கு அக்கம் பக்கம் ஏதாச்சும் மருத்துவ உதவி வேணும், மருந்து மாத்திரை வேணும் அப்படின்னா உங்களால் முடிஞ்சால் உங்களால் முடிஞ்சால் நீங்கள் ஹெல்ப் பண்ணலாம். நான் கட்டாயப்படுத்தலை. ஸோ நண்பர்களே, இந்த வழிபாடு மற்றும் பரிகாரம் அப்படிங்கிறது இது நம்முடைய கர்மாவை குறைக்குமா, நம்முடைய பாவத்தை போக்குமா அப்படிங்கிறத தாண்டி நம்மளால் என்ன ஹெல்ப் பண்ண முடியுதோ அடுத்தவங்களுக்கு உதவியாக நாம் வாழணும் அப்படிங்கிறது ஒரு கான்செப்டை வச்சுக்கலாம். இதன் மூலமாக நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகமில்லாத நிலை கூட இறைவன் அருளால் நமக்கு சாதகமாக மாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் இந்த வழிபாடு மற்றும் பரிகாரத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. நண்பர்களே, இந்த மீனராசிக்கான இந்த மாசி மாத பலன் அப்படிங்கிறது ஒரு பொது பலன் தான். இந்த பொது பலனாக இருந்தாலுமே மேக்சிமம் உங்களுக்கு செட் ஆகும் அப்படின்னாலுமே எந்த ஒரு முயற்சி புதுசாக நீங்கள் பண்ணும்போதும் உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிக்கங்க, தப்பு இல்லைங்க. இந்த பதிவு நிச்சயமாக மாசி மாதத்திற்கான ஒரு வழிபாடு வழிகாட்டுதல் பயனுள்ளதாக விழிப்புணர்வாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு லைக் பண்ணிக்கங்க. உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். மீனராசியில் நீங்கள் என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தீங்க அப்படின்னா அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு பெல் ஐக்கான் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இது போல் ஒரு அற்புதமான பதிவில் நம்ம மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கங்க.